நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதமும் மே மாதம் முதல் சனிக்கிழமை அன்று வர சனிக்கிழமை 4ஆம் தேதி மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இலவச வகுப்பு நடத்த போகிறோம். 27 நட்சத்திரங்களுக்கு எளிய தாந்திரிக பரிகாரங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற சில டிப்ஸை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து நட்சத்திரத்துக்குன்னு சில இருப்பிடங்கள் இருக்குது. அந்த இருப்பிடங்களுக்கு போயிட்டு வரும்போது சில பேருக்கு பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது தலைநகரத்தை குறிக்கும். இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடிக்கடி உங்களுடைய ஊரோட தலைநகரத்துக்கு போயிட்டு வந்தாலோ, சிட்டியோட தலைநகரம், அதாவது உங்கள் மாவட்டத்தோட தலைநகரமோ அல்லது மாநிலத்தோடைய தலைநகரமோ இந்தியாவுடைய தலைநகரத்துக்கு போயிட்டு வரீங்கனாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். ஸோ இவங்க அதுக்கு பதிலாக என்ன செய்யணும் அப்படிங்க, தலைநகரத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது, போய் தான் ஆகணும் அப்படின்னா அங்கே போய் அஸ்வினி Hair Oil வாங்கி அங்கே யாருக்காவது தானம் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படி தானம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா தலைநகரத்துக்கு போனாலும் அங்கே வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் தடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேரால தலைநகரத்துக்கு போகாமல் இருக்க முடியாது, வேலை நிமித்தமாக போய் தான் ஆகணும். அப்போ அங்கே போகும்போது அஸ்வினி Hair Oil வாங்கி யாருக்காவது தானம் பண்ணிடுங்க. அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய இருப்பிட தோஷம் உங்களை பாதிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமமான தாந்திரிக பரிகாரங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது முற்றிலும் இலவசமான வகுப்பு. இதில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு இலவச வகுப்பிற்கான லிங்க் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.